சாப்பிடுங்க காட்டுங்க இது என்ன டேஸ்ட் இருக்குய்யா நல்லா இனிப்பா ஆ அரிசி மாதிரியிருக்கா அரிசி இப்போ ஐயா வந்து பாருங்க ஐயா என்ன டேஸ்ட் இருக்குங்க தோர்ப்பு சிறிய இனிப்பு கண்ணுக்குள்ளதே இதை போடலாம் ஓ ஒன்றும் ஆகாதா ஒன்றும் ஆகாது

இப்படி வச்சுங்க அப்படின்னா தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா அந்த மறு வந்து முற்றிடமாக உதிர்ந்துடும் இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேரில் வணக்கம் நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம் நான் உங்களை அன்பு சொன்னேன் நாரிதாஸ் நம்மளுடைய அருகில் மூலிகை சிகரம் செம்மணிதாசன் ஐயா இருக்காரு ஒரு அற்புதமான மூலிகை பற்றியும் அது எப்படி சாப்பிட்றது அது என்னென்ன நோய்கள் குணமாகும் எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க வேண்டிய குழுவாஸ் ஐயா வணக்கம் ஐயா ஐயா என்ன மூலிகை நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க இதனுடைய மருத்துவ பயணிகள் அம்மன் பச்சரிசி அம்மன் பச்சரிசியா என்னுடைய கையில் இருக்கிறது தான் அம்மன் பச்சரிசி இலை தெரிஞ்சுக்கலாம் நல்லா இதுதான் அம்மன் பச்சரிசி இலை இங்கே இருக்குது பாருங்கள் இதுதான் அம்மன் பச்சரிசி இலை அம்மன் பச்சரிசியை அப்படியே சாப்பிட்லாம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு பாருங்க இது எல்லாமே அம்மன் பச்சரிசி தான் இது மறு இருக்கிற இடத்துல தொடர்ந்து இதனுடைய பால் கிள்ளனா பால் வரும் இந்த இப்படி இப்படி இந்த செடியை இப்படி கில்லம்னா பால் வரும் பாரு பால் வருதுங்களா இந்த பால் இப்படி மறு இருக்குன்னா இந்த மரு இருக்கிற இடத்துல இது மருன்னு வைங்களேன் இந்த மரு இருக்கிற இடத்துல இப்படி வைக்கணும் இப்படி வச்சோம் அப்படின்னா தொடர்ந்து வச்சுட்டு வந்தோம்னா அந்த மறு வந்து முற்றிலுமாக உதிர்ந்துடும் அதேமாதிரி அல்சர் இருக்கவங்க இந்த இலையை கழுவி அப்படியே சாப்பிட்டு வரலாம் ஒரு கைப்பிடி காலையில் இது நரம்பு சம்மந்தமான பிரச்சனைக்கும் கேட்கும் அல்சருக்கு கேட்கும் கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனைக்கும் நல்லது இது தோர்ப்பு சுவை இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம் பேங்கிராஸ்க்கு ரொம்ப நல்லது சரி இதுலேருந்து ஐயா என்ன சொல் தகவல் சொல்ல போகிறான்னு பார்க்கலாமா ஐயா உங்கள் கையில் இருக்கிற அம்மன் பச்சரிசி ஆமாம் சார் இலையை பற்றி சொல்லுங்கள் இவர் கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருக்காரு சொல்லுங்க ஐயா இதுதான் அம்மன் பச்சரிசி என்று சொல்லக்கூடிய சித்திரப்பாலாடை பாலாடை ஏன் அப்படி பேர் வந்துன்னா கில்லும் பொழுது நீங்கள் இதை பாருங்க பால் வருதில்ல ஆமாம் அதனால் சித்திரப்பாலாடை இதை வந்து பாருங்கள் கண்ணில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் கூட கண்ணுக்கே போடலாம் கண்ணுக்குள்ளவே இதை போடலாம் ஓ ஒன்றாகாதா ஒன்றாக

இதுமாக நம்ம கருணாகரன் ஐயா அவர்கள் அனுசருக்கு இப்போ சாப்பிட்டு காட்டுவார் ஐயா நீங்கள் சொல்லுங்கள் இதில் வேறு என்னென்ன மருத்துவத் தொகை ஐயா இன்னும் இதில் வந்து வெள்ளியை பஸ்பம் பண்ணுவாங்க வெள்ளியை என்ன உடச்சி இதை பொடியாக்கி இதை அரைச்சி போட்டு வெள்ளி பஸ்பம் செய்யலாம் என்ன வெள்ளி சத்து நிறைந்த மூலிகை அடுத்து வந்து பெண்கள் வெள்ளைப்போக்குக்கு இதை நல்லா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சி நூரில் கலக்கி சாப்பிட்லாம் மாதவிடாய் வயிற்று வலி அது போன்ற நோய்கள்லாம் பெண்கள் நோய்களும் குணப்படுத்தக்கூடியது ஆண்களுக்கு ஆண்மை பலம் உண்டாக்கும் கால்நடைகளான ஆட்டுக்கு பால் வரலை மாட்டுக்கு பால் சுரக்கலைன்னா இதை பிடுங்கி போட்டிங்கன்னா அது நிறைய பால் கறக்கும் தாய்மார்களும் சாப்பிடலாம் பால் சுரக்கும் பால் சுரம் அது மாதிரி ஒரு எளிமையான மூலிகை நல்ல மூலிகை பாருங்கள் கண்ணுக்கு போட்டுருக்கேன் முன்னாவாது மூணாவாது இப்போ ரெண்டு பேருமே இதை சாப்பிட போகிறாங்க அதை சாப்பிட்டு காமிங்க எப்படி அமௌன் பச்சரிசை நான் நிறைய சாப்பிட்ருக்கேன் இப்போ இவங்க சாப்பிட்டு என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்ல போகிறாங்க ஐயா போதுங்கய்யா நாளைக்கு வச்சுக்கோங்கய்யா நீங்கள் நிறையா சாப்பிட்றீங்க சரி சரி பாருங்க இவ்வளோ ஐயோ சாப்பிடுங்க சாப்பிட்டுக்காமங்க பாருங்க இங்கே காட்டு இருங்க இது என்ன டேஸ்ட் இருக்கு ஐயா நல்லா இனிப்பா ஆ அரிசி மாதிரியே இருக்கா அரிசி மரியா இப்போ ஐயா வந்து சாப்பிட்றாரு பாருங்க பாருங்கள் அ என்ன டேஸ்ட் இருக்குங்க தோர்ப்பு சிறு இனிப்பு ஒரு பச்சரிசி மாவு ஒரு பச்சரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் டேஸ்ட்டில் என்ன இருக்குங்களே புரிஞ்சிங்களா இதோடு சேர்த்து இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னா அல்சருக்கான பொடி ஐயா வச்சுருக்காரு அதையும் உங்களுக்கு காமிப்பார் இந்த மூலிகை பார்த்திங்கன்னாக்கா அல்சருக்கு மிக சிறப்பாக வேலை செய்யும் கல்லீரலுக்கு அற்புதமாக வேலை செய்யும் குழந்தையின்மைக்கு அற்புதமாக வேலை செய்யும் குழந்தைமைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி இழந்த இலை ஒரு கைப்பிடி அம்மன் பச்சரிசி எடுத்து நல்லா அரைச்சி அம்மியில் அரைச்சி சரிங்களா மிக்சியில் அரைக்கூடாது அரைச்சி மாத விளக்கான முதல் நாள் இரண்டாவது நாள் மூணாவது நாள் இதோடு சேர்த்து ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு இலையாக எடுத்துக்கலாம் இல்லைனாக்கா கொழுந்தானால் ஒரு கைப்பிடி என்னென்னா சீத்தா இலை க கொழுந்து ஒரு கைப்பிடி இது மூணையும் கலெக்ட் பண்ணி ஒரு ஏழு மிளகு வச்சு ஆறு பல் பூண்டு உரித்து அதை வச்சு எல்லாம் அரைச்சி அம்மியில் அரைச்சி மாத விளக்கான முதல் நாள் இரண்டாவது நாள் மூணாவது நாள் வெறும் வயிற்றில் மோரில் கலந்து இல்லை அந்த தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா பழைய நீர் பழைய இது அதில் குடிச்சிட்டு வந்து அந்த மூணு நாளும் அசைவம் இல்லாத அதாவது நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட்டு வந்தோம்னா உப்பு புளி காரம் கம்மி பண்ணிக்கின்னு அகத்திக்கிற பாவக்காய் சாப்பிடாமல் அந்த மூணு நாள் சாப்பிட்டு வந்தோம்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி நார்க்கட்டி ஃபைப்ராய்டின்னு சொல்லுவாங்களா ஃப்ளேவரிங் ட்ரூட்ல அடைப்பு கருமூட்டை வளர்ச்சி இல்லை வெடிக்கலை கர்ப்பப்பை வீக்னஸாக இருக்குது வீங்கி இருக்குது பல்கி வீட்னஸ்ஸாக இருக்குது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே இருக்கிற கிருமிகள் எதுவாக இருந்தாலும் வெளியேறக்கூடிய அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னாக்க இந்த அம்மன் பச்சரிசையோடு சேர்த்து நான் சொன்னேன் மூலிகைலாம் உண்மை உண்மைதானே ஆமாம் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள் இதெல்லாம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு அல்சருக்கு அற்புதமான பொடி பார்த்திங்கன்னா இது இருக்குது இதை வந்து காலை ஒரு ஸ்பூன் மதிய ஒரு ஸ்பூன் நைட் ஒரு ஸ்பூன் இதோடு சேர்த்தி ரெண்டு டேப்லெட் தருவார் அதையும் எடுத்துகிட்டு வாங்க எவ்வளோ சிவியர் அல்சர் இருந்தாலும் கேஸ்ட்ரிக் அல்சர் பெப்டிக் அல்சர் அமிரம் ரிஃப்ளக்ஸ் ஆகுது கேடு இருக்குது அப்படின்னு எண்டோஸ்கோப் பார்க்கு பார்த்தும் கண்டுபிடிச்சிருக்கோம் ஆனால் பல வருஷமாக அல்சர் இருக்கிறதுனாலும் கண்டிப்பாக இந்த மருந்து நிச்சயமாக பயன்படும் கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்கள் படித்த படதாரி மருந்து மூலமாக ஐயா கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளை பெற்று நோய் நடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க மூலிகைகளே போதும் இதுவே சாப்பிட்டாவே சரியாக போயிடும் வேலை இதெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன் மீண்டும் இன்னொரு ஒரு அறிமையான பற்றி சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா